செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இன்று சக கலைஞர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். கடன்கள் குறையும். மாணவ மாணவியர் கல்வியில் நல்ல முன்னேற்றமுடன் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்றாலும் பெரிய கெடுதி இல்லை. ரிஷபம், இன்று வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்து கொள்வது சிறப்பு. இக்காலங்களில் உடல்நிலையில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. மிதுனம், இன்று பணவரவுகள் ஓரளவு சிறப்பாக இருக்கும். முயற்சிகளில் சில தடைகளை சந்தித்தாலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். கடகம், இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் உண்டாகும். வேலைப்பளு அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் என்றாலும் கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் மிகவும் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். சிம்மம், இன்று தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்வதால் அலைச்சல்கள் குறையும். மாணவர்கள் தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது சிந்தித்து செயல்படுவது உத்தமம். கன்னி, இன்று தேவையற்ற அலைச்சல் டென்ஷன்கள் உண்டாகலாம். உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகும். உற்றார் உறவினர்களிடையே வீண் கருத்து வேறுபாடுகளும் முயற்சிகளில் தடைகளும் உண்டாகலாம். துலாம், இன்று பணவரவுகளில் தடை ஏற்படுவதால் குடும்பத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. விருச்சிகம், இன்று மாணவர்கள் கல்வியில் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டாலும் ஞாபக மறதி, மந்த நிலை ஏற்படும். இதனால் பெற்றோர் ஆசிரியர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. தனுசு, இன்று சோதனையான காலமாகும். எனவே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பார்கள். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். எதிலும் முன்னேற்றம் ஏற்படும். மகரம், இன்று நெருங்கியவர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள் என்றாலும் உங்களை சுற்றி இருக்கும் கூட்டத்தை முழுவதும் நம்பிவிடாமல் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சரளமான நிலையில் நடைபெறும். கும்பம், இன்று திருமண சுபகாரியங்கள் கைகூடும். பொன், பொருள், ஆடை, ஆபரணம் வாங்கும் யோகம் அமையும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியினை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடிகள் குறையும். மீனம், இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஆதரவால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். அரசியல்வாதிகளுக்கு கௌரவமான பதவிகள் கிடைக்கும்.